சப்ஸ்கிரைப் செய்து எங்களை ஆதரிங்கள்.
இன்று இளந்தலைவர் தமிழ்நாட்டின் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் பிறந்த நாள் மாவட்ட சிறுபான்மையினர் நல உரிமை பிரிவு சார்பாக அதன் மாவட்ட அமைப்பாளர் பாவை ஹனிபா அவர்களால் கொண்டாடப்பட்டது. இந்த கொண்டாட்டத்தில் கலந்து கொண்டவர்கள் மாவட்ட துணைச் செயலாளர் கோவி ஐயாராசு, மாவட்ட துணைச் செயலாளர் துரைமுருகன், பாபநாசம் தெற்கு ஒன்றிய செயலாளர் என் நாசர், நகரச் செயலாளர் கபிலன், சுற்றுச்சூழல் அமைப்பாளர் கே எஸ் குமார் மற்றும் கழக பொறுப்பாளர்கள், கழக முன்னோடிகள், கழக செயல் வீரர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.